அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இப்போ ஒரு ஜென்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க, எனக்கு thinking ஓடிட்டே இருக்குது, என்னன்னே தெரிலைங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, இதை நினச்சி நினச்சி எனக்கு தலைவலி வருது, நைட்டு படுத்தா தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி ஒரு கன்சல்ட் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் பல உளவியல் ஆய்வுகள் அவங்களுக்கு பண்ணப்போ தான் கண்டுபிடித்த உண்மை, அவங்க வேலைக்கு போகிறக்கே சங்கடப்படுறாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காங்க. அவங்க வேலைக்கு போகிறக்கு சங்கடப்படுறாங்க. ஐயோ, இந்த வேலையெல்லாம் நான் போகணுமா, இவ்வளோ கஷ்டமான வேலை செய்யணுமா, நான் செய்கிற வேலைக்கான சம்பளம் இல்லை, நான் படித்த படிப்புக்கான படிப்பு இல்லை, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, குடும்ப சூழலுக்காக போகிறேன், எனக்கு இன்னொன்றில் தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னாங்க. சரி, இன்னொன்றில் என்ன இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொன்னால் உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறாங்க. சரி, அதுதான் நீங்கள் பண்ணலாமல்ல, ஏன் வேலைக்கு போகிறீங்கன்னு கேட்டால், இல்லை சார் எனக்கு அதுலேயும் ஒத்து வரல, எனக்கு நிறைய லாஸ் ஆகுது அப்படின்றாங்க. சரி, நீ என்ன செய்ய விரும்புகிறீங்கன்னு கேட்டால், என்னன்னே தெரில, எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, எனக்கு எதுலேயுமே ஆர்வம் வரல, இந்த எட்டு மணி நேரம் போய் வேலை செஞ்ச இந்த கம்மி சம்பளத்துக்கு நான் ஏன் சார் போகணும், எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல, அந்த சூழலே பிடிக்கல, நான் சொந்தமாக எதனாச்சும் ஒன்று செய்யலான்ட்டு இருக்கேன்னா புலம்ப தான் செய்கிறாங்க. சரி, அப்படி தான் சொந்தமாக செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும், என்ன செய்யலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை. அப்போது சம்மந்தமில்லாத ஒரு தொழிலை பற்றியும் கற்பனை பண்ணுறாங்க, இருக்கிற வேலையும் செய்யறதுக்கு சங்கடப்படுறாங்க. ஆனால் பணம் மட்டும் வரணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி பணம் வரும்? எட்டு மணி நேரம் வேலைக்கு வந்து உழைக்க தயாராக இல்லை. அப்போ இவர்களோட குழந்தை எப்படி எட்டு மணி நேரம் படிக்கும்? அடுத்து இந்த டிஎன்ஏ செக் பண்ணி பண்ணுங்க, அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஆர்வமே வராது. அந்த சூழலில் தான் அந்த குழந்தை இருக்குது. ஏன்னா இந்த டிஎன்ஏ தான் அங்கே வேலை செய்யும். அப்போது இவங்க எட்டு மணி நேரம் வேலைங்கிறது மலை மாதிரி பார்க்குறாங்க. அப்போ அந்த எட்டு மணி நேரம் வேலைக்கு போகணும், அட்டண்டன்ஸ் போடணும், ஈவினிங் வரணும், மாதமானால் சம்பளம் வந்துடணும், வாரமானால் வீக் ஆஃப் வந்துடணும், உடல்நிலை சரியில்லைன்னா லீவு கொடுத்துடணும், ஏதாவது ஃபங்க்ஷன்னா லீவு கொடுத்துடணும். இதை வந்து கேட்குறாங்க. சரி, இதே மாதிரி ஒரு டாக்டர் வந்து நினச்சாருன்னா என்ன ஆகும்? ஒரு மருத்துவம் பார்க்குற, ஒரு சர்ஜரி பார்க்குற டாக்டர் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு ஆர்வமே இல்லை அப்படின்னு நினச்சா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறவங்களோட கதி என்ன? அப்போது இதைத்தான் சொல்கிற காஸ்ட் அண்ட் எஃபெக்ட் தியரி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சியும் இருக்கும். அப்போது பெரும்பாலும் ஏன் இவர்களுக்கு இப்படி தோணுது, ஏன் வேலை செய்ய கிடைத்த வேலையை செய்ய ஆர்வம் வரல அப்படின்னா, இவங்க எந்த விதத்துலையுமே தன்னை முன்னேற்றிக்க விரும்புகிறதே இல்லை. உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக சொன்னால், இவங்க வந்து ஒரு வேலைக்கு போவாங்க, வீட்டில் வந்து புலம்புவாங்க, எட்டு மணி நேரம் நான் கஷ்டப்பட்டு ஐயோ என்னால் முடியவே முடியாது, என்கிட்டெல்லாம் காசு கேட்காத, என்கிட்ட எல்லாம் முடியல, நீ எப்படியோ சமாளிச்சுக்கோ, என்னமோ பண்ணிக்கோன்னு லைஃப் பார்ட்னர்கிட்ட சொல்லுவாங்க.
அந்த லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணுவாங்க? அப்போ இவங்களுக்கு ஏன் ஆர்வம் வரல, ஏன் இவங்களுக்கு செய்ய தோணலை, அப்போ இவங்க இனிமேல் ஏன் தன்னை வளர்த்திக்கிறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க இப்படின்னு இதுதான் அவங்களோட ப்ராப்ளம். இவங்க தன்னை வந்து எந்த விதத்துலேயுமே முன்னேற்றிக்க முன் வரவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி தான் அதுக்குள்ளேயே சுற்றுவாங்க. அப்புறம் எனக்கு இது பிடிக்கலன்ட்டு வெளியில் வந்துடுவாங்க. அப்போ எனக்கு இந்த சூழல் வேண்டான்ட்டு வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை ரன் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது எப்படி சாத்தியமாகும்? இவங்க மட்டும் உழைக்க தயாராக இல்லை, ஆனால் இவங்களையும் இவங்களை சார்ந்தவங்களையும் உருவாக்குறக்கோ வளர்த்துறக்கோ ஒருத்தவங்க வேணும்னு நினைப்பாங்க. இதுதான் மன முரண்பாடுகள்னு சொல்கிறோம். அப்போ இவங்களை பல உளவியல் பகுப்பாய்வுகளின் மூலியமாக இவங்களுக்கு இருக்கிற அந்த தடைகளை நீக்கி இவங்களுக்கான அந்த தகுதியான ஃபிட்னஸ் தெரப்பி கொடுக்குறப்ப இவங்க வெளியில் வர முடியும். பெரும்பாலும் இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமூகத்தோடு இணைய மாட்டாங்க. எங்காவது ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட தன்னோட ஒய்ஃபு குழந்தைங்க அவங்க கூடயே சுற்றுவாங்க, அப்படி இருப்பாங்க. அது இல்லைன்னா தனக்குன்னு ஒரு ஒரு ஒருத்தர் ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்த வச்சுருப்பாங்க, அவங்க கூட போவாங்க வருவாங்க, அதோட ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. தனக்கு தோன்ற பக்கம் எதானாலும் முடிவெடுத்து செய்ய தயாராக இருப்பாங்க. ஆனால் குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி இவங்களால முடிவெடுக்க முடியாது. ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. எதையுமே ஏற்றுக்கூடிய மனநிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. எதைய சொன்னாலுமே செய்யவும் மாட்டாங்க. இவங்க புலம்புறாங்கன்னு சொல்லி சரி கூட இருக்கிறவங்க நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அதுக்கும் ஒரு குறைகள் சொல்லுவாங்க. ஐயோ இதெல்லாம் ஒத்து வராது, இதெல்லாம் கஷ்டம், கொடுத்து போட்டு பின்னாடி பேசுவாங்க, இந்த சூழல் நம்மளுக்கு தகுந்து வராது, இவங்ககிட்ட கை நீட்டி வாங்கிட்டோம்னா காலம் ஃபுல்லாக இவங்களுக்கு அடிமையாக இருக்கணும், இந்த சூழல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும்னு சொல்லி இப்படியும் பேசுவாங்க. இதுதான் அவங்களோட கேரக்டரு. இந்த இதை தொடர்ந்து அவங்களோட thinking வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகவும் பிடிக்காது, குடும்பத்தை ரன் பண்ணுறதும் சிரமமாக இருக்கும், தன்னை யாரும் மதிக்கலைன்னு இன்னொன்னையும் தூக்கி வச்சுக்குவாங்க. அப்போ இவங்க தொடர்ந்து இந்த திங்கிங்குள்ளேயே போயிட்டுருக்கறனால தான் இவங்க குடும்பம் வந்து அடுத்த வளர்ச்சின்னு ஒன்று இல்லாமல் இவங்க தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு வர்றப்ப இவங்களுக்கு எங்கே போனாலுமே ஒரு அங்கீகாரம் இருக்காது. இவங்க பேசுகிறதே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு நோய் சார்ந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க. என்னால் முடியல, உலகமே இப்படி தான், ஊரே இப்படித்தான், இவங்கெல்லாம் மோசம், அவங்கெல்லாம் மோசம், இவங்கெல்லாம் இப்படி செஞ்சுருவாங்க, அவங்கெல்லாம் சூனியம் வச்சுருவாங்க, அவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி தன்னை சுற்றிலும் ஒரு பெரிய வட்டத்தை போட்டு தன்னை சார்ந்தவங்களுக்கு அதை நம்ப வச்சுக்கிட்டும் வருவாங்க. அப்போ இது இந்த முரண்பாடுகள் தான் அவங்களோட வளர்ச்சி தடுக்குது. இப்போது இவங்களுக்கு நல்ல இங்கிலீஷ் பேசுகிற நாலேஜ் இருக்கும், டபுள் டிகிரி முடிச்சிருப்பாங்க, ஒரு பொசிஷன்லேயும் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க. அது தானாக இது போனால் பணம் வரணும், வந்தால் பணம் வரணும் அப்படின்னு மட்டும் திங்க் பண்ணுறதோட விளைவு இவங்களுக்கு வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சி நோக்கி போயிட்டுருக்குது. அப்போ இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி திங்க் பண்ணிகிட்ருக்கிறப்ப இவங்களுடைய அன்றாட வேலைகள் கூட பாதிப்படையும்.
உதாரணத்துக்கு எங்கேயாவது போகணுன்னா கூட காசு இல்லைம்பாங்க, பணம் இல்லைம்பாங்க, எனக்கு இது இருந்தால் தான் நான் செய்ய முடியும்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தது இவங்களோட அன்றாட வேலை குளிக்கிறது சாப்பிட்றதுலையும் பிரச்சனை வரும். இதெல்லாம் செஞ்சேன்னா போதும் அப்படிம்பாங்க. ஒரு விதண்டாவாதம் பேசுவாங்க, ஒரு தத்துவம் சார்ந்த வார்த்தைகள் பேசுவாங்க. ஞானிகள்லாம் அப்படியா இருந்தாங்கன்னு பேசுவாங்க. பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் இப்படியா இருந்தாங்க, ஏதோ என் நேரம் சரியில்லை, எனக்கு சூ எனக்கு காலம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, விட்டம் சரியில்லை, இங்கே போனால் சரியாகும் அங்கே போனால் சரியாகும்னு சொல்லி ஒரு சில தத்துவங்களை பேசுவாங்க. எல்லா தகவலையும் சேகரித்து வச்சுக்குவாங்க. ஆனால் இது தனக்கில்லை மற்றவங்களுக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்களோட பெரும் பிரச்சனைகள். இவங்க கூட ட்ராவல் பண்ணுறவங்க இவங்கனால ரொம்ப பாதிப்படைஞ்சிருவாங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இவங்களோட பெற்றோராக இருக்கலாம், இவங்களோட குழந்தைகளாக இருக்கலாம். இவங்க நாலு பேருமே பாதிப்படையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகிறக்கே சங்கடப்படுறவங்க தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. எந்த முடிவும் இவங்க மற்றவங்களுக்காக எடுக்கவே மாட்டாங்க, குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு. ஆனால் தனக்கு ஒன்று வேணும்னா உடனே முடிவெடுப்பாங்க, உடனே அதை செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதுக்காக கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவாங்க, அந்த நிலைக்கு போவாங்க. இதை தொடர்ந்து இவங்களோட திங்ஸு நான் ஸ்டாப்பாக போடுறப்ப இவங்களது பார்த்திங்கன்னா பாடிஸில் பாடி மூமெண்ட்டும் மாறிடும். இவங்க ஃபிட்டாக இருக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி உடல்நிலை சரியில்லாத நபர் மாதிரியே இருப்பாங்க. அடிக்கடி தலைவலிக்குதும்பாங்க. ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டா சங்கடப்பட்டுருவாங்க. ஷோ வேலை கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சங்கடப்பட்டுருவாங்க. யாராவது பார்த்தா கூட ஒரு ஹையர் ஆஃபீஸரோ இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்டில் இன்னொரு பர்சனோ யாராவது பார்த்துட்டா கூட ஐயோ பார்த்துட்டாங்களா முடிஞ்ச இனி என்ன வேலை கொடுத்து என் தலையை உருட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் சிரமப்படுத்துவாங்க இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி. அப்போது இவங்க வந்து தான் கெடுறது இல்லாமல் கூட இருக்கிறவங்களையும் இதுக்குள்ளே சேர்த்து வச்சுக்குவாங்க. இவங்க வந்து மற்றவங்க நல்லா வேலை செய்கிறவங்கள பார்த்து அவங்களுக்கெல்லாம் என்ன எச்சா கொடுத்துட்றாங்க, தெரியாமல் தெரியாமல் கொடுத்துட்றாங்க, அதனால் அவங்களாம் செய்கிறாங்கன்னு இப்படியும் ஒன்று போட்ட வச்சுக்குவாங்க. இப்படி இவங்க தொடர்ந்து இவங்களோட சிந்தனைகள் வேலை செய்யறதுக்கு கஷ்டப்படுறதுலையே வேலை செஞ்சிட்ருக்கோம். வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு வேலை செய்யாது, அதுக்கு பதிலாக எப்படியெல்லாம் வேலை செய்யாமல் இருக்கணுங்கிறக்காக செய்வாங்க. அது ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வேலை செய்வாங்க, ஒரு டிமாண்ட் அடிப்படையில் வேலை செய்வாங்க. ஒருத்தர் யாராவது பிடிச்சி நெருக்கிற நேரத்தில் மட்டும்தான் வேலை செய்கிற அந்த இது வரும். மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா சும்மாவே உட்கார்ந்து காலத்தை போக்குறதுக்கு தான் இவங்க மனசு வேலை செய்யும். இப்படி ஓவராக தேவையில்லாதெல்லாம் இவங்க திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறனால தொடர்ந்து இவங்களோட மனமும் உடலும் பாதிப்படைஞ்சு இவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு உடல் சார்ந்த நோய்களுக்கு போகிறாங்க. இந்த உடல் சார்ந்த நோய்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிரும், டைஜஷன் பிரச்சனை வந்துடும், படுத்தா தூக்கம் வராது, கண்ணை மூடுனா என்னமோ அலை அலையாக போகிற மாதிரி இருக்கும், நெகட்டிவ் thinking அதிகமாக வரும், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வரும். இவங்க தூங்குன மாதிரியே இருக்கும், ஆனால் தூங்குன ஃபீல் இருக்காது.
தூ ஆனால் நைட்டெல்லாம் கண்ணை மூடி படுத்திருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள நல்லா தூங்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. நான் இவங்களுக்கு தூங்கின ஃபீலே இருக்காது. எல்லாமே நேரில் பார்க்குற மாதிரியே இவங்களுக்கு ட்ரீமில் வந்துட்டுருக்கும். காலையில் எந்திரிச்சாங்கன்னா ஐயோ காலையில் ஆயிடுச்சான்னா ரொம்ப சங்கடப்பட்டுருவாங்க. நைட் ஆயிடுச்சுன்னா ஐயோ நைட் ஆயிடுச்சா எப்படி தூங்குறதுன்னு அதுக்கும் சங்கடப்படுவாங்க. இந்த மாதிரி மனமும் உடலும் பாதிக்கிறப்ப இவங்க மேலும் மேலும் டிஸ்டர்பன்ஸுக்கு ஆளாகிடுறாங்க. தொடர்ந்து இவங்களோட எண்ணமும் செயலும் ஒன்னைவே சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ இவங்களோட பிரச்சனை வந்து டிஎன்ஏல பதிவாயிருது. அந்த டிஎன்ஏ தான் இவங்க சமூகத்தில் ஒரு தனிப்பட்ட நபராக விலக்கி வைக்கப்படுறாங்க, ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. இவங்களுக்கான மதிப்பீடு இழக்கறக்கும் காரணமாக அமைஞ்சிருது. இந்த டிஎன்ஏவில் ஏற்பட்ட பாதிப்பு அடுத்து தொடர்ந்து இவங்களோட ஜென்ரேஷன்னு சொல்லக்கூடிய இவங்களோட குழந்தைகளுக்கும் அது ஃபார்வேர்ட் ஆயிடுது. ஏன்னா இவங்களை பார்த்து தான் அந்த குழந்தைகளும் பழகிட்டு வர்றாங்கங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ இது போன்ற வேலையை வெறுக்கக்கூடிய நபர்களுக்கும் வேலையை எப்படி உருவாக்க வேண்டும், எப்படி அந்த வேலையை செயல்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு ஜாப் ஃபிட்னஸ் கோர்ஸ் தான் இந்த கார்ப்பரேட் ஃபிட்னஸ், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இந்த மாதிரி ஹியூமன் இன்டெலிஜென்சியை அதிகப்படுத்துவதற்கான எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.